குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பொய்யான குற்றம் சுமத்தி வழக்கு தொடங்கப்பட்டது. அவர் இரண்டு முறை பிலாத்துவின் முன்பு மற்றும் ஒரு முறை ஏரோது ராஜாவின் முன்பு நிறுத்தப்பட்டார். ஆனாலும் அவரை தண்டிக்கும்படி அவர்கள் அவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணவில்லை. பிலாத்துவோ இரண்டு முறையும் இந்த மனிதனிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்றான். பின்னும் அவன் கூறினதாவது, ஏரோதும் அவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணாதது நிமித்தம் அவரை என்னிடத்தில் அனுப்பினான் என்று. மேலும் இந்த மனிதன் மரண தண்டனைக்கு ஏதுவாக ஒரு குற்றமும் செய்யாததின் காரணம் அவனை சாட்டையால் அடித்த பிறகு விடுதலையாக்குகிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறினான். ஆனாலும் யூத மக்கள் அவரை சிலுவையில் அறையும்படிக்கு வலுவான கோரிக்கையை வைத்தார்கள். அடிப்படையில் அவர் குற்றமற்றவராய் இருந்தும் கூட யூத மக்களின் வலுவான கோரிக்கைக்கு இணங்கி பிலாத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சாட்டை அடிகளால் தண்டிக்கும்படி உத்தரவு கொடுத்தான். பின்னர் அவரை சிலுவையில் அறையும்படி அவர்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தான். வாஸ்தவத்தில் அவர் சாட்டையால் அடிக்கப்படுவார் என்ற தீர்க்க தரிசனம் இந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட எழுநூறு வருஷங்களுக்கு முன்னதாகவே கூறப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கான முகாந்திரமும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்பதே அவருடைய முகாந்திரமாய் இருந்தது. குணமடைவது இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று சரீர ரீதியாக குணமடைவது, மற்றொன்று ஆவிக்குரிய ரீதியாக குணமடைவது. மானசீக ரீதியாக குணமடைவது சரீர ரீதியாக குணமடைவதோடு சேர்ந்திருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பவர்களுக்கு சரீர ரீதியான குணம் கிடைப்பது உண்மைதான். காரணம், அவர் அநேகருடைய நோய் மற்றும் வியாதிகளை சுகப்படுத்தி இருக்கிறார். ஆனாலும் அவர் மேல் விசுவாசம் வைப்பவர்களுடைய பாவ நோய்களையும் அவர் சுகப்படுத்துகிறார். இது நிமித்தமாகவே திமிர்வாதம் உள்ள மனுஷனை பார்த்து, மகனே, உன் திமிர்வாதம் குணமடைந்தது என்று கூறுவதற்கு பதிலாக, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து கூறினார்.
மனுக்குலத்தின் பாவ நோயை குணப்படுத்தும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுமையின் உச்சத்தில் இருக்கும் சாட்டை அடிகளின் தண்டனையை சகித்துக் கொண்டார். எப்பொழுது நாம் மனம் வருந்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைக்கிறோமோ அப்பொழுது அவர் நமக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக, மகனே, மகளே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று கூறுவார். இதுதான் ஆவிக்குரிய குணமடைவது எனப்படும். பிரியமானவர்களே, இரட்டை குணமாதலை கொடுக்கும் வைத்தியராயிருக்கிற இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வரும்படி நீங்கள் இன்னும் தாமதிக்காதபடிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.